சண்டை பன்னெண்டு வருஷம்யாணான் அன்னையில இருந்து அவன் பேச ஆரம்பிச்சா நான் கேட்க ஆரம்பிச்சேன் இன்னும் அவன் பாடு இல்ல அவன் தொலை பொறுக்க முடியாம நாகர்கோவில் இருந்து திருவிழா தொலைக்கணும்னு நினைச்சேன் கண்டுபிடிச்சு கொடுத்து காரியத்தை டேய்

எலலி சாப்பிடுங்க மஞ்சகமலையா எலலி சாப்பிடுங்க பொண்ணுக்கு மஞ்சளா போகுதா எலலி சாப்பிடுங்க கண்ணுக்கு எரிச்சலா எலலி சாப்பிடுங்க ராத்திரில கெட்ட கெட்ட கனவா வரதா எலலி சாப்பிடுங்க எல்லா சூடையா சூடு பிஸ்கி சாப்பிடுறீங்க பிராண்டி சாப்பிடுறீங்க கள்ளச்சாராயம் குடிக்கிறீங்க பாக்கெட் சாராயம் குடிக்கிறீங்க கண்ட கண்ட சரக்கெல்லாம் பாட்டில் ஊத்தி குடுத்தா அத வாங்கி குடிக்கிறீங்க வீடு பத்தி அறிஞ்சா பயிர் சர்வீஸ் வச்சு அணைக்கிறீங்க வயிறு பத்தி அறிஞ்சா எதை வச்சு அனுப்பீங்க தான் இந்த எலலி சர்வீஸ் இத ஊத்தி அணையுங்க

நம்ம கடையில் எல்லாமே வழக்குதானே சபாடா என்னப்பா இது வழிக்கு அழிது கேட்டா எடுத்து வச்சிட்டியே இந்தாப்பா நீ யாரு வழிக்க ஒரு அழிது விட்டுப்பா என்ன பாக்குற என்னங்கடா எழுது கேட்டா முறைச்சு முறைச்சு பாக்குறீங்க வர போறதுக்கு எல்லாம் எழுது வெட்டி வெட்டி குடுக்குறீங்க நான் காசு குடுக்கல நான் ஓசியா கேக்குறேன் வெட்டிடா நாயே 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 இதுக்கு மேல வழுக்க வேணும்னு தலையை தாண்ட வெட்டுன்னு இதுக்கு மேல வழுக்க உலகத்துலயே கிடையாதுடா அண்ணா அண்ணு வழுக்க வேண்டான்னு தேங்காய் வந்து கொடுவின்னு கோவில்ல சூர தேங்காய் போடுவாங்க கொடிக்கிட்டு போடா போடா இந்த பாரு எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன் ஏன் ஏழறதுக்கு கிடைக்கு எவன் வந்தாலும் மண்ணுல மசூறு வாங்க வாழ்க்கையா வந்து இங்கே பொத்து விட்டுருவேன் ஆனா வழுக்காவது இந்த பாடன்னு ஒரு வழக்கு வண்டே ஆகுன பொத்து மூளைய என்ன உட்காருங்க ஒரு சாப்பிடுறீங்களா ரொம்ப சூடா

மனுஷனோட மறுபக்கத்தை வச்சு என்னடா பண்றது ஆமா உனக்கு மறுபக்கம் ஏது எல்லா பக்கமும் ஒரே பக்கமா தெரியுது என்னடா வேலை வெட்டி போலயா குட்டி போட்ட நாய் மாதிரி இங்கேயே சுத்திட்டு இருக்க என்ன பண்ண சொல்ற அன்னைக்கு வந்து வேலை கட்டேன் தரவே மாட்டாரு நீ ஒரு வாரத்தை சொல்லி ஒரு ஓரம் உட்கார வைக்க அட போடா நானே சம்பளம் கூட கிடைத்து கொடுக்க மாட்டேன்ட்டான் ஆமா இவ்வளவு சம்பாதிக்கிறாரு இதை வச்சு நாள் என்ன பண்ண போறாரு அட தவிச்ச வாங்கி எல்லி சாப்பிட வராங்க அவங்களுக்கே கேட்டதா குறைச்சு கொடுக்க மாட்டேங்கிறான்டா வடிவேலு இந்த காலத்துல நல்லது காலம் இல்ல அடியாத்த அடியாத்தாலதான் கேட்கணும் ஒண்ணு செய்யுமா

நக்கல் வேண்டாம் என்ன பேசிட்டு இருந்தீங்க இல்லடா இவன் மாமா சிங்கப்பூர்ல இருக்காரா பணம் அனுப்புற தொழில் செய்யு சொன்னாரா அதான் என்ன தொழில் செய்யலாம்னு செய்யலாம் என்னடா எவன கேட்டாலும் சிங்கப்பூர்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க ஜெர்மன்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க அமெரிக்காவில இருந்து வருது துபாயில இருந்து வருதுங்கிறீங்க அப்ப நம்ம நாட்டுல பணமே இல்லையா இருந்த பணமெல்லாம் பணம் எல்லாம் என்னடாச்சு சின்ன பையன் கேக்குற நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லுங்க கோயமுத்தூர் லட்சுமி மில்லுக்கு பக்கத்துல நூறு ஏக்கர் நிலம் காலியா இருக்கு அத வாங்கி ஒரு மில்லு கட்ட சொல்றியா என்னடா என்ன ஒண்ணு முந்தாபலில் சோப்பா காசு இல்லாம இது நாயே இதுக்கு என்ன தொழில் தெரியும் எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா அது நேர்மை இருக்கணும் என்ன பத்துமா கண்ட நேரத்துல கண்ட இடத்துல பேசிட்டு இருக்காதிங்க காத்து கருப்பு வரும் அடிச்சிடாது என்னடா அடிச்சிருவா அடிச்சிட வேண்டியதான் அப்பாடா

நம்ம மேல ரொம்ப விசுவாசம் இருக்கட்டும் கடைக்காக நல்லா இருக்கணும் இப்பதான் வேண்டிக்கிறேன் ஐயா பிடிக்க ஐயா வாங்க அம்மா வாங்க அக்கா வாங்க தங்கச்சி வாங்க பிஸ்டி சாப்பிடுறீங்க பீர் சாப்பிடுறீங்க பிராந்தி சாப்பிடுறீங்க கள்ள சாராயம் சாப்பிடுறீங்க பட்ட சாராயம் சாப்பிடுறீங்க

இருக்காங்க சார் ஆையா நீங்க கயிறு போட்டு விளையாடுறதா என்னடா டேய் ஐயோ சிங்கப்பூர் எளதியா ஏன்டா குருக்கு சந்தல ஏன் கயிறு போட்டு எடுத்து தனியா கடை வரை போட ஆரம்பிச்சிட்டீங்க இல்ல எப்படிங்க 5 ரூபாய் எளனி 3 ரூபாய் 3 ரூபாய் ரூபாய் 400 செலவுல கடைச்சா கேட்டன வியாபாரம் பண்ணுவ இவருதான் கடவை போடுறார் பாதி குடுத்தா போதும் இந்த சொல்லாரு எது யார் வீட்டு பண்ணதான் யாருடைய பங்கு போடுறது என்னைக்கு நீ தனியா கடவுட ஆரம்பிச்சியோ இனிமே என் முகத்துல முடிக்கா ஓடி போயிடு அண்ணே ஜெனக்காண்டி அவரை ஒரே ஒரு பண்ணி தருன்னு ஒரே ஒரு தரம் நீ என்ன பெரிய கட்சியா உனக்காக மன்னிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் கூட்டு கடமான்னு தரேன் அவ்வளவு என்னங்கண்ணே என் கையில தம்பிருக்கு சொந்த காலில் நின்னு போல பண்ண அப்ப நாங்க என்ன காலு வாடகைக்கு வாங்கியா நிக்கிறோம் போறான் இந்த எளிதில் தண்ணி வரலீங்க என்னது தண்ணி வரலீங்க பாரு பைப்பல் வருது போய் புடிச்சு குடி ஒரு எலரிய எவ்வளவு நேரம் அப்படியே உரிஞ்சுவ போடா போடா தண்ணி இல்லன்னதுக்கு இப்படி பேசுறானே கடவுளே அவவ ஒண்ணுக்கு வலியான்னு வரது படுறா இவனுக்கு எலரியில தண்ணி வல்லியா தாய்மார்களே தந்தைமார்களே அண்ணன்மார்களே தம்பிமார்களே ஒரு ஜான் வயித்துக்கு என்ன பாடு பட வேண்டியதா இருக்குது ஏதாவது போடுங்க ஐயா ஐயா

என்ன ஏனே யாரா తిறுட்டு போய் என்னனே இலனி வியாபாரம் எடுத்துட்டு தென்னங்கண்டி வியாபாரம் வரையிட்டீங்க இலனியா தாப்பா வச்சிருந்தேன் மாச கணக்கிலே விக்காம அது முளைச்சி தென்னங்கண்ணா ஆகி நான் இந்த சனியை வேற வியாபாரம் பண்ணலான்னா பணம் கிடைக்க இந்த உங்களுக்கு பணம் வட்டி ஆள் நமக்கு அது என்ன எவ்வளவு ஆள் எனக்கு இந்த வாங்கி மாட்டி

அறிவு கெட்டவனே ஏழனி அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் பிடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமெண்ட் விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவங்களை என்னடா பிடிக்கு கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா தாயே டேய் நில்லே எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயே எட்டனா நல்லா வச்சிருக்கறியா பைசா இல்ல டேய்

தர்மம் பண்ணுங்கய்யா ஐயா ஐயா பிரபு எனக்கு தர்மம் பண்ணுங்கய்யா கையில கால்னா இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போன ஓசியில உண்ட கட்டி வாங்கி தீங்கவா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க துமுறு போல பாடு உனக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கிறேன் பேங்க் வச்சு நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா பத்து ரூபா உன் பாக்கெட்ல பத்து பைசா காட்டுறான் காட்டுறா போடா நாய நாய போடா போலீஸ் என்ன கொண்டு வந்து இந்த கும்பல போட்டாங்களே நான் யாரு இவங்க யாரு புளிய பார்த்து பூரா சூடு போட்ட கதையாகி போச்சு

கோயில் உண்டில போட்டுருங்க சரிங்கண்ணே இதுல இருந்து என்ன தெரியுது ஒருத்தனுக்கு பல தொழில் தெரிஞ்சாலும் அவன் ஒரே தொழில் தான் செய்யணும் அப்பதான் உருப்பிடுவாங்க ஒருத்தருக்கு ஒரு தொழில் தான தெரியும் பல தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா கண்டிப்பா ஜனங்கள ஏமாத்துற மாதிரி இல்லையா ஆமா இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியுது என்ன அன்னையும் பிதாவும் உண்ணணி தெய்வம்னு ஊயார சொன்னது எனக்கு தெரியுது ஆஹ் அந்த மாதிரி ஊையா கூப்பிடுவாங்க பா தெரிஞ்சிட்டு வாடா அது ஔவையை ஞான போயிடும்